சுதந்திர தின.
நமது இந்திய சுதந்திர நாட்டின் எழுபத்தி எட்டாவது இந்த சுதந்திர தினத்தை ஆம், நம்ம இப்போ கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது வந்து அஹ், எவ்வளோ பேரோட தியாகத்துக்கு அப்புறம் இந்த சுதந்திரத்தை வந்து நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. உயிரிழப்பு, தியாகங்கள் எல்லாம் கொடுத்து முடித்து இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சுதந்திரத்தை நம்ம உயிருள்ள வரைக்கும் ஆஹ், போற்றி பாதுகாப்போங்கிறத இந்த நேரத்தில் உறுதி எடுத்துக்கிட்டு இந்த சுதந்திர தினத்தை கொடியேற்றி நமது மகிழ்வோடு கொண்டாடுவோம்.
அப்படியே சேர்ந்து ஆனா நீங்க எப்படி
ஆ.
எடுங்க எடுங்க. ஆ சீக்கிரம். ஆ ஓகே.
இழுத்து விடாம கொடியை கொஞ்சம் இதாக உள்ள உள்ள கிடக்கு போகிறேன்.
கொடியை கொஞ்சம் லைட்டாக இழுத்துங்க. ஓகே ஓகேவா?
ஓகே. புதுசு ತುಂಬ ಆಡೋದು.
ம். தேசிய கீதம் பாடுங்க. ஜனகண மனகதி நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, பஞ்சாப சிந்து குஜராட்ட மராட்டா திராவிட உச்சல வங்கா, விந்திய மாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி தரங்கா, தவ சுபாசிஷ லாகே தவ சுபாசிஷ மாகே தாயே தவ ஜெய தாதா. ஜனகண மங்கள நாயக ஜெய ஹே பாரத பாக்ய விதாதா, ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே. நன்றி.